ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வெங்காயமும் பச்சை மிளகாயும் போட்டு சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த சாம்பார் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கு நான் இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் பருப்பு எடுத்திருக்கேன். பருப்பை நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு பெரிய தக்காளியை கண்ணை எடுத்துகிட்டு நாலாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. பருப்பு எடுத்த கிளாஸ்லேயே மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கு மேலே ஊற்றினா பொங்கி வந்துடும். அதனால் மூணு கிளாஸ் ஊற்றினா போதும், பருப்பு நல்லா வெந்துடும். அதுலேயே ஒரு ஸ்பூன் ஜீரக மிளகு போட்டுக்கோங்க. விளக்கெண்ணெய் ஒரு ஸ்பூனு. விளக்கெண்ணெய் ஊற்றினா சீக்கிரம் பருப்பு வேகும். இது நாட்டு பருப்புனால வேக லேட்டாகும், அதனால் விளக்கெண்ணெய் ஊற்றி செய்கிறேன். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு. நீங்கள் கடையில் வாங்குகிற பருப்பாக இருந்தால் நாலு விசில்லே வெந்துடும். அஞ்சு பல் பூண்டு. இது நாட்டு பருப்புங்கிறதுனால எட்டு விசில் விட்டால் தான் வேகும். இப்போது பருப்பு எட்டு விசில் வச்சு எடுத்துக்கிட்டாச்சு. மற்ற வச்சு இந்த மாதிரி நல்லா கடைஞ்சிக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் தோலை எடுத்துட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் அஞ்சாறு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை சுடுதண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இப்போ வாங்க குழம்பு தாளிக்கலாம். கடாய் வச்சுக்கோங்க. ஒரு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை, அதுலேயே ஒரு ரெண்டு மூணு ஸ்பூனு உளுந்தம்பருப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு பச்சை மிளகாயை போட்டு பச்சை மிளகாய் நல்லா வெடிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். நீங்கள் பச்சை மிளகாய் போட்டு தாளிக்கும் போதே அந்த ஃப்ளேவர் நமக்கு கிடைக்கும், நல்லா வாசமாக இருக்கும். இப்போது கட் பண்ணி வச்சுருக்க நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை போட்டுருங்க. போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வணக்கி விடுங்க. இந்த சாம்பார் செய்கிறதுக்கு வெங்காயம் பொன்னிறமாக ஆகணும்னு அவசியம் இல்லை. ரெண்டு நிமிஷம் வணக்கி விட்டாலே போதும். இப்போது கடைஞ்சி வச்சுருக்க பருப்பை எடுத்து ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு சாம்பாருக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுலேயே நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை ஊற்றிடுங்க.
இப்போது தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க, ஹை ஃப்ளேமில் வச்சு. பச்சை மிளகாய் அஞ்சு தான் போட்டிருக்கோம், காரம் பத்தாது. அதனால் அரை ஸ்பூன் வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நல்லா கொதி வரட்டும். நீங்கள் இந்த சின்ன வெங்காயத்தில் சாம்பார் செய்யும்போது நல்லா ருசியாக இருக்கும். பெரிய வெங்காயத்தில் செய்யும்போது கொஞ்சம் சலசலப்பாக இருக்கும். ஆனால் சின்ன வெங்காயத்தில் செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லாஸ்ட்டாக மல்லி இலையை தூவி இறக்கி வடித்த தா சாதத்தோடு சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பரான வெங்காய பச்சை மிளகாய் சாம்பார் ரெடி ஆயிரும். சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.